Hi hello welcome to Wednesday evening. பொண்ணு வரக்குள்ளே குளிச்சு லிப் பாம் எல்லாம் குளிருக்கு போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துணியெல்லாம் மடிக்கிறது. இந்த கம்பளி வந்து பார்த்திங்கன்னா டிமார்ட்டில் தான் வாங்கினேன். 499 சொல்லிட்டு நல்லா தாங்குதுங்க, நல்லா ஷைனிங் இருக்குது. அதுக்கப்புறம் காஞ்ச துணியெல்லாம் மதியம் துவைச்சதெல்லாம் போட்டதெல்லாமே மடித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் மடித்து வச்சுட்டு இருந்தேன். என்னடான்னு பார்த்தா 3 பேர் ஒரே ஃபோன் பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே வந்து எனக்கு பார்த்தா ஐஸ்கிரீமும் வாங்கிட்டு வந்தாங்க, குல்ஃபி வாங்கிட்டு வந்தாங்க. குல்ஃபி அந்த ஃப்ளேவர் செம்மையாக இருந்ததுங்க டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் சாக்லேட் கொடுத்தாங்க. சரி கொடுங்க எனக்கு அப்பா கொடுங்கன்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டுக்கு கொண்டு போய் ஊட்டி விட்டுட்டு அப்புறம் நானும் எல்லாமே 2 பேரும் சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டதுக்கப்புறம் சிறுசு பார்த்திங்கன்னா கலரிங் பண்ணிகிட்டு இருந்தா. சரி கலரிங் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஹோம்ஒர்க் பெருசு பண்ணிகிட்டு இருந்தா. சின்னவ வந்து விளாண்டுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் பெரியவளுக்கு எப்போவுமே நான் சொல்லி கொடுத்தா தான் புரியும். என்ன தான் ஸ்கூலில் இது பண்ணாலும் நான் வந்து வந்து என்னோடய லாங்குவேஜில் கிளியர் கட்டாக சொல்லி கொடுத்தா அவளுக்கு ஈஸியாக புரிஞ்சிருங்க எப்போவுமே. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா சிக்கனை நல்லா ஃப்ரை பண்ணுறதுக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் சரின்ட்டு இன்றைக்கி மஸ்கிட்டோ நெட்டு தான் ஓட்ட வந்திருந்தாங்க. சரி அப்படின்னு நான் சொல்லி கொடுத்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு போய் சின்னவ போய் பால் வாங்கிட்டு வரமான்னு சொல்லிட்டு போய் பால் வாங்க போயிட்டா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்தவங்களுக்கும் சேர்த்து டீ போட்டுட்டு நாங்கள் எல்லாம் ஒன்றா உட்காந்து பேசிட்டு அப்படியே சாப்பிட்டோம். அவங்க கிளம்புனோடனே அப்படியே ஃப்ரை பண்ணியாச்சு. என் ஹப்பி வந்து பார்த்திங்கன்னா அழகாக ஆனியன் வெட்டி டெக்கரேட் பண்ணி கொடுத்துட்டாரு. அப்படியே சாப்பிட்டுட்டு அந்த ரச சாப்பாட்டுக்கும் இந்த சில்லி பக்கோடாவும் போட்டு அப்படியே சாப்பிட்டாங்க. Thank you.